ஆண்டவரே நேர்மையாகவே தூயவர் தூய்மை ஆகவே முடிய தூய தூயாவியை பொழிந்து ஏ காணிக்கைகளை புரிதப்படுத்தோம்மை தாழ்மையுடன் வேண்டுகிறோம் இவ்வாறு எங்கள் ஆண்டு வரை திருவுடலும் திரு அத்தமும் ஆகியங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கனைந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சிலர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் அவனுமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் அமக்கு நன்றி கோரி தம் சிறருலுக்கு அளித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை நினைவாக செய்யுங்கள் நம்பிக்கையின் மறை பொருள் ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிணத்தை மகோப்பு கொடுக்கிறோம் திருமணின்றி மக்கள் ஒளியும் புரிய தகுந்தோனைங்களை ஏற்றுக்கொண்டு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென மெய் தாழ்மையுடன் அன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் வரவிருக்கும் திரு நினைவு கூர்ந்தரலும் எங்கள் திருத்தந்தையிலேயோ எங்கள் ஆயிரம் ப்ரோஸ் எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் மற்றருபை அன்பில் நிறைவு பெற செய்தரணும் மேலும் தந்த இறைவா இந்த நாளில் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற மெர்வின் கார்மேல் ஜோ இவர்களை ஆசிர்வதித்து நல்ல உடல் தரும்படியாக இவர்களுக்காகவும் நாங்கள் மன்ற ஆடுகிறோம் மேலும் உயிர் இறந்து நோக்குடன் தொழில் கொள்ளுகிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் நினையாத ஆன்மாக்களையும் முத்திரைக்கிற சலத்தில் வேதனை படுகிற ஆன்மாக்களையும் இன்று இந்த திருப்பலியில் நினைவு கூந்து ஜபிக்கிற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இரக்கத்து நினைவு கூர்ந்தும் திருமுக ஒளியினுள் ஏற்றலும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கண்ணி தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார்மேல் அன்னை உடைய அன்பு கணவரான புனித யோசேப் உனிய திருத்தூதர்கள் இவ்வுலகிலும் குகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் வாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று ஓம் திருமகனேசு கிறிஸ்து வழியாக மெய்ப்புகழ்ந்தே தும் மரமருள தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் இவர் வழியாக இவரோடு எல்லாம் இறைவனாகிய தந்தையே தூயாரின் ஒன்றிப்பில் புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே